நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த சமுதாயத்திலையும் காட்டில் இருக்க மிருகங்களுக்கும் என்னதான் பெரிய வித்தியாசம் அப்படின்னா கிடையாது. காட்டில் எப்படி சிங்கம், புலி, யானை, நரி, மான் இந்த மாதிரி இருக்காங்களோ, நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த சமுதாயத்திலையும் நரி, மான், மர, சிங்கம், புலி இப்படி வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இதுல லாஜிக்லாம் பெருசா ஒன்றும் கிடையாதுங்க. காட்டுல எப்படி பலம் வாய்ந்த மிருகம் பலம் இல்லாத மிருகத்தை வேட்டையாடுதோ அந்த மாதிரி தான் இந்த சமுதாயத்திலையும் பலம் வாய்ந்த மனிதர்கள் பலம் இல்லாத மனிதர்களை வீழ்த்துறாங்க, தாக்குறாங்க. நீ ஹைட் என்ன, நீ வெயிட் என்ன, அதெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. உனக்கு தைரியம் இருக்கா, உனக்கு பலம் இருக்கா, நீ அவங்களை எதிர்த்து போராடுவியா, அதுதான் அவங்களுக்கு வேணும். காட்டில் இருக்கிற சிங்கம் எப்படி பலமா அடுத்த மிருகங்களை வேட்டையாட தயங்காம இருக்கோ அந்த மாதிரி இந்த சமுதாயத்திலையும் நீயும் ஒரு சிங்கமா மாறு. உன்னை எதிர்த்து வீழ்த்துறவங்களுக்கு முன்னால நீ பலமாயிரு. என்னைக்குமே அதுதான் உனக்கு கை கொடுக்கும்.